ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவத்யாதிகுணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதாஸ்திராணி நாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவியபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மித்யம் குருமுகமனதிப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுஹர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஸ்ரீகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையிற் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிர்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். அடியருக்கு எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களினுடைய பெருமாள் அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே முப்பதாவதாக திருமணிமாடக் கோயில், அதாவது திருநாங்கூர். இந்த திருநாங்கூர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த திருநாங்கூரை சுற்றி கிட்டத்தட்ட பத்து கோயில்கள் இருக்கின்றன. இந்த பத்து கோயிலுடைய பெருமாளும் இங்கே வந்து திருநாங்கூரில் கருட சேவை நடக்கும். அந்த திருநாங்கூரை சுற்றியே பத்து கோயில் இருக்குது, பத்து பெருமாள். இப்போ பதினோரு கருட சேவை அங்கே நடக்கும். பெருமாளுடைய திருநாமம் நந்தா விளக்கு பெருமாள் நாராயணன். வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் புண்டரீகவள்ளி, விமானம் பிரணவ விமானம், தீர்த்தம் இந்திர ருத்ர புஷ்கரணி, பிரத்யக்ஷம் ருத்ரர்கள் இந்திரன் மதங்கர் மதங்க மகரிஷி. திருமங்கை ஆழ்வார் பன்னெண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தை அமாவாசைக்கு அடுத்த நாள் பதினோரு பெருமாள்களின் திருநாங்கூர் கருட சேவை இந்த தலத்தில் தான் நடைபெறுகிறது. சீர்காழியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நகர பேருந்து வசதி உள்ள தலம் திருநாராயண பெருமாள் கோயில் என்று கூட அழைக்கப்படுகிறது. திருநாங்கூர் அல்லது திருநாராயண பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னால் போயிடலாம். இதை சுற்றி வைகுந்த விண்ணகரம், அரியமேய விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருவன் புருஷோத்தமம், செம்பொன் கோயில், திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருக்காவளம்பாடி, இப்படி சுற்றி ஒரு பத்து திரு திருத்தலங்களில் இருக்கிற பெருமாள்லாம் தை அமாவாசைக்கு அடுத்த நாள் எல்லா பெருமாளும் இந்த இடத்துக்கு வருவார்கள். இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே வேடுபரி உற்சவம்லாம் நடக்கும். திரும திருமங்கை ஆழ்வார்கிட்ட பெருமாள் பெருமாள்கிட்ட திருமங்கை ஆழ்வார் வழிப்பறி செய்த இதுவும் நடக்கும். ரொம்ப அருமையான திருநாங்கூருக்கு பதினோரு கருட சேவை என்பது விசேஷமானது என்பதை கூறி ஆழ்வார் பாசுரங்களை பார்ப்போம்.
நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாராயணனே கருமா மிகில் போல் எந்தாய் எமக்கே அருள்வாய் என நின்று இமையோர் பரவும் இடம் எத்திசைக்கும் கந்தாரம் அந்தேன் இசைபாட மாடே களிகண்டு மிழற்ற நிழல் சுதைந்து மந்தாரம் நின்று மணமல்கும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மன்னே. மணிமாடக் கோயிலை வணங்கணுங்கிறதுக்காக எப்படி சொல்கிறார். இந்த பெருமாள் எப்படின்னா வீட்டிலிருந்த திருக்கோலம் எப்படி இருக்காருன்னா, இங்கே வந்து அழகிய மாடங்களுடன் கூடிய வீடுகள் இருக்குது. பத்ரிகாசிரமத்தில் இருப்பது போன்று அமர்ந்த கோலத்தில் இங்கே பெருமாள் இருக்கார். திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து இந்த பெருமாளை சேவிச்சிருக்கார். முதலை தனிமா முரண் தீர அன்று முதநீர் தடத்து தடத்து செங்கன் வேழ உய்ய விதலை விதலை தலை சென்றதற்கே உதவி வினை தீர்த்த அம்மான் இடம் விண் அளவும் பதலை கபோதத் தொழிமாடு தொழிமாட ஒத்தி பவழக் கொழுங்கால் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலை தலைமன் பெடைகூடும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. கொலைப்புண் தலைக்குன்றம் ஒன்றுய்ய அன்று கொடுமா முதலை கிடர் செய்து கொங்கார் இலைப்புண்டரீகத்தவள் இன்பம் அன்போ அன்போடு அணைத்திட்ட அம்மான் இடம் ஆளறியால் அலைப்புண்ட யானை மறுப்பும் அகிலும் அணிமுத்தும் வெண்சாமரையோடு பொன்னி மலைப்பண்டம் அண்டத்திரையுந்த நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. சிறையார் ஓண புல் ஒன்றேறி அன்று திசை நான்கும் நான்கும் இரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடம்தான் முறையால் வளர்கின்ற முத்தியர் நால்வேதர் ஐவேள்வி யாரங்கர் ஏழு நிசையோர் மறையோர் வணங்க புகழெய்தும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. இழையோடு கொங்கை தலைநெஞ்சும் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விலங்காய் எறிந்து தலைவாட வந்தன் குருந்தம் பொழிசித்து தடந்தாமரை பொய்கை புக்கால் இடம்தான் குழையா குழையா குழையாட வள்ளி குளமாட மாடே குயில் கூவ நீடு கொடிமாடம் நங்கு மழையோடு சோலை மயிலாடும் நங்கு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே.
பன்னேர் மொழியாய் ஆய்ச்சியர் அஞ்ச வஞ்ச பகுவாய்க் கழுதுக்கிறங்காது அவன்தன் உண்ணா முலைமற்ற வாளியோடும் உடனே சுவைத்தான் இடம் ஓங்கு பைந்தான் கண்ணார் கரும்பின் கழைதின்று வைகி கழுநீரில் மூழ்கி செழுகழி செழுநீர்த்து தடத்து மண் மண் ஏந்தில மேதிகள் வைகும் வைகு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. தலை கட்டவிழ்தா மலை மறை வைகு வைகை தடம்புக்கு அங் அடங்கா விடங்கா லாபம் இலை இலைக்கத் திளைத்திட்ட திளைத்திட்ட அதன் உச்சி தன்மேல் அடி வைத்த அம்மான் விடம் மாமதியம் நிலைக்கும் கொடிமா மாளிகை சூழ் தெருவில் செழுமுத்து வெண்ணெய் வெண்ணர் கிணச்சென்று மூன்றில் வழக்கை நுழைப்பாவையர் மாறும் மாறும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் நலமே. துளையார் கருமன் குழலாய்ச்சி குழலாய்ச்சியர்தம் துகில்வாரியும் சிற்றில் சிதைத்தும் முற்றா இளையார் விளையாட்டுடுதால் காதல்கொல்லம் விளைவித்த அம்மான் இடம் வேல் நெடுங்கண் முளைவாளெயிற்று மடலார் வயிற்று மொழிகேட்டிருந்து முதிராத இன்சொல் வளைவாய கிள்ளை மறைபாடும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. விடையோடு வென்றாய்ச்சி விடையோடு வென்று ஆய்ச்சி மென்தோள் நயந்த விகிதா விளக்கு சுடராளி என்னும் படையோடு செங் சங்கொன்றுடையாய் என நின்று இமையோர் பரவும் இடம் பைந்த பைந்தடத்து பெடையோடு செங்கால் அன்னம் துகைப்ப தொகை உண்டரீகத் திடைசெங்கழுநீர் மடையோட நின்று மதுவிமும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மனமே. வண்டார் பொழில் சூழ் சூழ்ந்து அழகாய் நாங்கூர் மணிமாடக் கோயில் நெடுமாலுக்கு என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையோர்கோன் கலியன் ஒளிசெய் தமிழ் மாலை வல்லார் கண்டார் வணங்க கனியாழை மைதே கடல் கடல் சூழுலகு ஒரு காவலராய் விந்தோய் நெடுவன் குடைகீழ் குடைநீழலின் கீழ் விரிநீர் உலகாண்டு விரும்புவரே. பன்னெண்டு பாசனங்களை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்று இதை தொடர்ந்து திருநாங்கூரை சுற்றி தான் வர பாசனங்கள்லாம் வரும். ஒவ்வொரு கோயிலாக பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்ய. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபெயர் அழைத்தனம் சீரியல்லாது இறைவா நீதாராய் பறையலொரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சியவும் மற்ற நம் காமங்கள் மாற்றியலொரும்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.